Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரே ஒரு பொருளை வச்சு வீட்டில் இவ்வளோ டிப்ஸ்க்கு யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கண்டிப்பாக எல்லாருமே ஆச்சரியப்படுவீங்க. அந்தளவுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் ஒரே ஒரு பொருளை வச்சு இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வாங்க ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எந்த ஒரு பொருளை வச்சு க்ளீன் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லா வீட்லையுமே ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய பேஸ்ட்டு தாங்க. உங்கள் வீட்டில் எந்த பேஸ்ட் இருந்தாலும் தாராளமாக எடுத்துக்கலாம். நம்ம பூஜை பாத்திரங்கள் எல்லாமே ஈஸியாக பேஸ்ட் வச்சு க்ளீன் பண்ணலாங்க. அதில் வந்து குட்டி தட்டு ரெண்டு தட்டு க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். இந்த தட்டு மேலே தான் விளக்கு வைப்பாங்க. அது ஃபுல்லாக எண்ணெய் பசையாக இருக்குது பாருங்கள். அது வந்து பேஸ்ட் வச்சு எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்த்துடலாம். சின்னதாக ஒரு லெமன் எடுத்துக்கலாங்க. அதை கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பேஸ்ட் வச்சுக்கலாம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி உங்கள் வீட்டில் எந்த பேஸ்ட் யூஸ் பண்ணுறீங்களோ தாராளமாக எடுத்துக்கலாங்க. எடுத்து லைட்டாக இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து தேய்ச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா சூப்பராக நம்ம க்ளீன் பண்ணிடலாங்க. லெமன் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்க்ரப்பர் வச்சு கூட தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப எண்ணெய் பசியாக இருந்துச்சு அப்படின்னா மட்டும் லைட்டாக லெமன் சேர்த்துக்குங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சி எடுத்தாலே சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்த்துட்டு இருக்கிறக்கும் உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். நான் தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு ஃபுல்லாக உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக இந்த டிப் நிறைய பேருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாங்க. தோசைக்கல் வந்து எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். ரொம்ப நாள் நீங்கள் க்ளீன் பண்ணாமல் வச்சுருந்தா கூட இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் முட்டை தோசை ஊற்றுறீங்க, நெக்ஸ்ட் நார்மல் தோசை ஊற்றும் போது அந்த முட்டை ஸ்மெல் இல்லாமல் வேணும் அப்படின்னு ஒரு சிலர் நினைப்பாங்க இல்லைங்களா? அந்த டைமில் கூட இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. தோசைக்கல் வச்சு லைட்டாக ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுட்டு கொஞ்சமாக பேஸ்ட் உள்ளே வச்சிடலாங்க. ரொம்ப அதிகமாக பேஸ்ட்டு சேர்க்க தேவையில்லை. அதுக்கு மேலே லைட்டாக நம்ம தண்ணி தெளித்து விட்டுறலாம். ரொம்ப தோசைக்கல் வந்து க்ளீனாக இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சூடானதுக்கப்புறம் பேஸ்ட்டு சேர்க்கறதுக்கு முன்னாடி அந்த தோசை திருப்பி இருக்குது இல்லைங்களா, அதை வச்சு ஃபுல்லாக சைடு ஃபுல்லாக நீங்கள் சுரண்டி எடுத்துடலாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பேஸ்ட் வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஸ்க்ரப்பர், அதாவது புது ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ அழுக்காக இருக்குது அப்படின்னு. தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு ஒரு டவல் வச்சு தொடச்சி எடுத்துகிட்டு தோசை சுடுறதுக்கு முன்னாடி பெரிய வெங்காயம் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணி ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தோசை ஊற்றுனீங்க அப்படின்னா தோசை ரொம்ப சூப்பராக வருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாங்க. மிக்சி ஜார் வந்து உள் சைடெல்லாம் க்ளீனாக வச்சுருந்தாலும் வெளி சைடு பாருங்கள் எவ்வளோ பிளாக்காக இருக்குது அப்படின்னு. அது வந்து எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலான்னு பார்த்துடலாம். ரொம்ப அழுக்காக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக பேக்கிங் சோடா வினிகர் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் பேஸ்ட் வச்சு நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வினிகர் இல்லை அப்படின்னா லெமன் ஜூஸ் வந்து கொஞ்சமாக உள்ளே சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. வீக்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி பேக்கிங் சோடா வினிகர் எதுவுமே தேவையில்லைங்க. லைட்டாக இதுக்காக ஒரு ப்ரஷ் வச்சு கொஞ்சமாக பேஸ்ட் வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பராக க்ளீன் பண்ணிக்கலாம். நான் வந்து ரொம்ப நாளாக க்ளீன் பண்ணாமல் வச்சதுனால கொஞ்சமாக சோடா உப்பு, அதுக்கப்புறம் வந்து வினிகர் சேர்த்துருக்கேன். சேர்த்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு இல்லைங்களா, அதுக்கப்புறம் அது கீழே எதுவும் ஊற்றாமல் நம்ம வந்து பேஸ்ட் வச்சு ஃபுல்லாக தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. அந்த வினிகர் வச்சு நம்ம ஃபுல்லாக இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சு அப்படின்னு. இப்போ தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க.
நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ரொம்ப அழுக்கு இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா வெறும் பேஸ்ட் மட்டும் வச்சு க்ளீன் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழுக்காக இருந்துச்சுன்னா மட்டும் அந்த ரெண்டையும் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சு. இப்போ வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்துடலாம். மிக்ஸி ஜார் வந்து எப்படி க்ளீன் பண்ணணும்னு பார்த்துட்டு இல்லைங்களா? மிக்ஸி இப்போ எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்த்துடலாங்க. இது வந்து தண்ணியெல்லாம் வச்சு க்ளீன் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப டேஞ்சருங்க. அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா, எவ்வளோ அழுக்காக இருக்குன்னு பார்த்துட்டிங்க இல்லைங்களா? நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு ஸ்க்ரப்பர் எடுத்துக்கலாங்க. அந்த ஸ்க்ரப்பரில் கொஞ்சம் கூட தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. கொஞ்சமாக பேஸ்ட் வச்சு ஃபுல்லாக நம்ம தேய்ச்சி விட்டுறலாங்க. எவ்வளோ அழுக்காக இருக்குன்னு பாருங்கள். மோஸ்ட்லி வந்து கிச்சனில் தான் இது வைக்கிறதுனால எண்ணெய் பிசு பிசுப்பு அதிகமாக இருக்குங்க. அதனால் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து எவ்வளோ தான் அழுக்காக இருந்தாலும் இதுக்கு வந்து பேக்கிங் சோடா, வினிகர் அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லைங்க. பேஸ்ட் வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து தேய்ச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஃபுல்லாக தேய்ச்சி எடுத்துட்டு ஒரு டவலை தண்ணியில் நனைச்சி சுத்தமாக பிழிஞ்சு எடுத்துடலாங்க. கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. இப்போ இந்த மாதிரி தொடச்சி எடுத்துடலாங்க. இந்த மாதிரி க்ளீன் பண்ணி முடிச்சோன்னே நீங்கள் சட்னி கரைக்கிறதெல்லாம் உடனே செய்யாமல் ஒரு மணி நேரம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஈர துணியாக இருந்தாலும் நல்லா பிழிஞ்சு எடுத்துகிட்டு ஃபுல்லாக தொடச்சி எடுத்தாலும் நெக்ஸ்ட் ஒரு டவல் வச்சு, அதாவது ஈரமில்லாத ஒரு டவல் வச்சு ஃபுல்லாக தொடச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா சூப்பராக க்ளீன் ஆயிருங்க. அவ்வளோதான். கண்டிப்பாக இந்த டிப் நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த டிப் கூட ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இப்போ வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாம். வாஷிங் மிஷினெல்லாம் எவ்வளோ தான் நம்ம வந்து க்ளீன் பண்ணாலும் அவ்வளோவா க்ளீன் ஆகாது இல்லைங்களா? சும்மா நம்ம வந்து தண்ணி வச்சு க்ளீன் பண்ணால் அவ்வளோவா க்ளீனாக இருக்காது. அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு டவல் வச்சு ஃபுல்லாக இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப அழுக்காக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ரைன் பண்ணியே ஃபுல்லாக தொடச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு மீடியம் சைஸ் லெமன் எடுத்துக்கலாங்க. எடுத்தது ரெண்டாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பேஸ்ட் உள்ளே சேர்த்துக்கலாங்க. ரெண்டு லெமன்லேயுமே கொஞ்சமாக பேஸ்ட் உள்ளே வச்சிடலாம். வச்சு நம்ம லெமன் எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அது ஃபுல்லாக இந்த மாதிரி உள்ளே வச்சிடலாங்க. இப்போ இந்த சைடு ஃபுல்லாக ரொம்ப பிளாக்காக இருக்குது இல்லைங்களா, அதுக்கும் லைட்டாக பேஸ்ட் அப்ளை பண்ணி விட்டுறலாங்க. கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடா, அதாவது சமையல் சோடா கொஞ்சமாக உள்ளே சேர்த்துக்கலாம். ரொம்ப அழுக்காக இருந்துச்சு, ரொம்ப பேட் ஸ்மெல் வர மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துருக்கு இல்லைங்களா, அதோடய வினிகரும் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் வேறு எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. உங்களுக்கு வந்து கொஞ்சம் வாசனையாக வேணும் அப்படின்னா லைட்டாக கம்ஃபர்ட் கூட உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்து இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ இங்கே கொஞ்சமாக சோப் ஆயில் சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா சோப் பவுடர் கூட தாராளமாக சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இப்போ ஆன் பண்ணி விட்டுறலாம். இப்போ ஆன் பண்ணி விட்டுட்டு டைம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. எவ்வளோ தான் பேட் ஸ்மெல் இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ பளபளன்னு சூப்பராக க்ளீன் ஆயிருக்கு இல்லைங்களா? ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்னு நம்ம பார்த்துடலாம். சிங்கெல்லாம் எவ்வளோ தான் க்ளீனாக இருந்தாலும் இந்த ஈ தொல்லை, கரப்பாம்பூச்சி தொல்லை, எறும்பு தொல்லை இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் இருக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி இல்லாமல் இருக்க இந்த டிப்பில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் என்ன தான் போட்டு க்ளீன் பண்ணாலும் அந்த பேட் ஸ்மெல் வர மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்க கொஞ்சமாக ஒரு பவுலில் எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக வந்து பேஸ்ட்டு லைட்டாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம தெளித்து விட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க.
க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு கூட நீங்கள் இந்த மாதிரி தெளித்து விட்டுட்டீங்க அப்படின்னா நைட் டைமில் அந்த கரப்பாம்பூச்சியெல்லாம் வராமல் இருக்குங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் இல்லாட்டி ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு ஒரு ப்ரஷ் வச்சு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுறலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்காமே ஃபுல்லாக இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுறலாம். ஃபஸ்ட்டு சிங்க் வந்து எவ்வளோ தான் க்ளீனாக இல்லாமல் இருந்தால் கூட நீங்கள் லைட்டாக பேஸ்ட் வச்சு க்ளீன் பண்ணி பாருங்கள், சூப்பராக க்ளீன் பண்ணிக்கலாம். சிங்க் அடைப்பு ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக பேக்கிங் சோடா சேர்த்து அதில் சுடுதண்ணி உள்ளே சேர்த்துட்டிங்க அப்படின்னா சிங்க் அடைப்பு எதுவுமே இல்லாமல் இருக்குங்க. இந்த மாதிரி க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு நான் சொல்கிறேன். க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு பேக்கிங் சோடா சுடுதண்ணி சேர்த்துட்டு அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த சிங்க் அடைப்பு எதுவுமே இல்லாமல் இருக்குங்க. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்த்துட்டு இருக்கிறதுக்கும் உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். சூப்பராக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். சிங்க் மட்டும் இல்லைங்க, சைடில் கூட ஏதாச்சும் அந்த உப்பு தண்ணி கரை இருந்துச்சு அப்படின்னா கூட லைட்டாக பேஸ்ட் வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க லாஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாம். கேஸ் ஸ்டவ் வந்து எவ்வளோ தான் அழுக்கா எண்ணெய் பிசு பிசுப்பாக இருந்தால் கூட பேஸ்ட் மட்டும் வச்சு எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலான்னு பார்த்துடலாங்க. அதனால தான் சமைச்சு முடிச்சுட்டு நான் க்ளீன் பண்ணாமல் வச்சுருந்தேன். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. இந்த மாதிரி இருந்து க்ளீன் பண்ணால் தான் உங்களுக்கு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு தெரியலைங்களா, அதனால் அப்படியே விட்டுட்டேன். இப்போ அந்த ஸ்டாண்டெல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுடலாங்க. இதுக்கு வந்து பேக்கிங் சோடா, வினிகர் அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லைங்க. எவ்வளோ தான் எண்ணெய் பிசு பிசுப்பாக இருந்தால் கூட நீங்கள் ஒரே ஒரு பேஸ்ட் மட்டும் கொஞ்சமாக இந்த அளவுக்கு சேர்த்துட்டோம் அப்படின்னாவே போதுங்க, ரொம்ப அதிகமாக சேர்க்க தேவையில்லை. இப்போ ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி விட்டுறலாங்க. ஸ்டீல் ஸ்க்ரப்பர் எதுவும் யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி நார்மல் ஸ்க்ரப்பரே யூஸ் பண்ணி ஃபுல்லாக ஃபஸ்ட்டு தேய்ச்சி விட்டுறலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக ஃபஸ்ட்டு தேய்ச்சி விட்டுட்டு ஒரு டவல் எடுத்து தண்ணியில் நனைச்சி பிழிஞ்சு எடுத்துகிட்டு ஃபுல்லாக நம்ம தொடச்சி எடுத்துக்கலாங்க. சிங்க் பக்கத்தில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தண்ணி ஊற்றி கூட ஃபுல்லாக வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஈர டவல் வச்சு தொடச்சி எடுத்துக்கலாங்க. அதுவே சூப்பராக க்ளீனாக இருக்குது இல்லைங்களா. இருந்தாலும் அங்கங்கே அந்த ஒயிட் கலராக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நெக்ஸ்ட்டு நார்மலாக ஒரு டவல் வச்சு தண்ணி எதுவும் சேர்க்காம ஃபுல்லாக தொடச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா பாருங்கள், நல்லா பளபளன்னு சூப்பராக க்ளீனாக இருக்குது இல்லைங்களா. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வெயில் காலத்தில் வந்து எறும்பு தொல்லை கொஞ்சம் அதிகமாக இருக்குது இல்லைங்களா. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த கவுண்டர் டாப்பில் சைட்லையெல்லாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த கேப்பில் வந்து லைட்டாக ஏதோ பேட் ஸ்மெல் இருக்கிற மாதிரியே இருக்குங்க. அது கூட இந்த பேஸ்ட் வச்சு லைட்டாக தண்ணி வச்சு ஃபுல்லாக நீங்கள் தொடச்சி எடுத்துட்டு நீங்கள் தண்ணி ஊற்றி கூட வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. சூப்பராக நம்ம க்ளீன் பண்ணிடலாம். கேஸ் ஸ்டவ் வந்து இன்னுமே நல்லா பளபளன்னு வேணும் அப்படின்னா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு லைட்டாக வந்து திருநீர் சேர்த்து ஃபுல்லாக தொடச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா கடைகள்லேருந்து வாங்கிட்டு வருவேன் இல்லைங்களா, அந்த மாதிரி சூப்பராக க்ளீனாக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி குட்டி குட்டி டிப்ஸ் எல்லாம் பேஸ்ட் வச்சு எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படின்னு உங்ககிட்ட ஷேர் பண்ணேன் இல்லைங்களா. கண்டிப்பாக நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.